ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். பலவித சோதனையால் நாங்கள் புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து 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 விட்டீர்.
ஹலோ, தவ கூட்டத்தில் எதுக்கு?
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர்.
இந்த வாரேன். சந்தோஷ், இது எடு, இது எடு.
எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர்.
இல்லை இரு, நான் கூப்பிடுறேன். இந்த கடைக்கு வரைக்கும் போயிட்டு
வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோம்.
இறங்கி வா.
இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம்.
சந்தோஷ், நீ வா. இது எடு. நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன். ஏ சந்தோஷ், இங்க வா.
வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோம்.
இந்த அவங்க அந்த அக்கா இப்படி வச்சிரு, வேற எதுவும் அசைய வேண்டாம்.
இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம்.
இதில் எழுதப்பட்ட வார்த்தையின்படி தான் இனியும் நடக்க போகிறது. அதனால ஒரு மனுஷன் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். நம்ம எத்தனையோ காரியங்களை அறிந்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், அறிந்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கெல்லாம் உலகத்துல நடக்கிறதெல்லாம் உள்ளங்கைக்குள்ள வைத்து செல்போன் மூலமா நம்ம என்ன செஞ்சிடறோம், பார்க்கிறோமா இல்லையா? எல்லாருக்குமே இன்றைக்கு செல்போன் இருக்கு. ஒரு பிரசங்கியார் சொன்னாரு, செல்போன் இல்லாத மனிதன் செல்லாத மனிதன் அப்படின்னு. என்ன சொன்னாரு? எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பார்த்தீங்களா? செல்போன் இல்லாத மனிதன் செல்லாத மனிதன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அன்னைக்கு சிரிப்பா இருந்துச்சு. ஆனா உண்மையா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எல்லார் கையிலுமே செல்போன் இருக்கு. காரணம் என்ன? உலகத்துல நடக்கிற எல்லா காரியங்களையும் நம்ம பார்க்கத்தக்க இந்த மாதிரி ஒரு அறிவியல் வளர்ச்சி உண்டாகும் என்கின்றது தேவனுடைய வார்த்தை. அதனால சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய அவசியத்திற்குள்ள இன்றைக்கு நாம இருக்கிறோம். ஒருவேளை இங்கே கொஞ்சம் பேருக்கு சத்தியம் தெரிந்திருக்கலாம், இயேசு யாருன்னு தெரிந்திருக்கலாம், இயேசு யாருன்னு தெரியாதவர்கள் கூட இந்த தெருவில் நீங்க இருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் ஏன் இந்த உலகத்துல மாம்சத்தில் வெளிப்பட்டார்? அப்போ காணக்கூடாத தெய்வம் இந்த உலகத்துல தன்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் வெளிப்பட்டார். நாம போய் தேவன் இருக்கிற இடத்துல தேவனை போய் நினைச்ச முடியாது, சந்திக்க முடியாது. பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, அவர் உன்னதமானவர், உன்னதமானவர். அட்லீஸ்ட் இன்றைக்கு நம்ம ட்ரெயின் ஏறி டெல்லிக்கு போய் அங்க இருக்கிற பிரதமர் மாளிகைக்குள்ள போய் பிரதமரை பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. ஆனா அவராக ஒரு பிளான் பண்ணி கடலையூர்ல ஒரு டேம் கட்ட போறோம், கடலையூர்ல ஒரு சிமெண்ட் கம்பெனி ஓபன் பண்ண போறோம், அதுக்கு அடிக்கல் நாட்ட போறோம்னு வந்துட்டாருன்னா பார்க்கலாமா? பார்க்க முடியாதா? சொல்லுங்களேன். கட்டாயம் நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்க்கலாம். அதே போல முழு உலகத்தையும் படைத்த தேவன், நம்ம எல்லாரையும் படைத்த ஆண்டவர் தன்னை யாரும் தேடி வந்து காண முடியாது என்பதினாலே அவர் நம்மை தேடி வந்தார். அதனாலதான் ஒரு அழகான ஒரு ஊழியக்காரர் சொன்னார், என்னை தேடி இயேசு வந்தார் அப்படின்னு.